திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூற்றி இருபத்தி இரண்டு, அதிகாரம் சுற்றம் தழால். ராசவர்மன் என்பவர் சூரியகுலத்து மன்னர். இவரது தாய் வழியிலும் தந்தை வழியிலும் மனைவி வந்த வழியிலும் சொந்தமானவர்களையெல்லாம் இவர் தனது அரண்மனையிலே அவருடனே இருக்க வைத்து அன்போடு அவர்களை நடத்தினார். ஒரு நாள் இவரது தலைமுடியில் ஒற்றை முடி ஒன்று நரைத்திடவே அதனை கண்டதும் உடனே தனது மகனுக்கு முடிசூட்டிவிட்டு தவம் செய்ய காட்டிற்கு செல்ல முடிவெடுத்தார். இதனை அறிந்ததும் இவரது உறவினர் அனைவரும் சுற்றத்தை இனிதாய் போற்றும் மன்னரை பிரிந்து விடுவோமோ என்று வருத்தப்பட்டனர். நரைத்ததால் தானே மன்னர் காடு செல்ல முடிவெடுக்கிறார். மன்னர் பத்தாயிரம் வருடம் இளமை குன்றாமல் உயிருடன் இருக்க வேண்டும் என்று உறவினர்களும் குடிமக்களும் சூரியனிடம் தவம் செய்து வரமும் பெற்றனர். இதனை அறிந்த மன்னர், என்னோடு அளவலாவிடும் உறவினர்களெல்லாம் வயது முதிர்ந்ததும் இம்மண்ணை விட்டு நீங்க, நான் மட்டும் அப்பிரிவினை பொறுத்து எவ்வாறு இந்த உலகில் இத்தனை காலம் வாழ்வேன் என்று வருந்தினார். தனது மனைவியோடு சூரியனை நோக்கி தவம் செய்து தனது உறவினரெல்லாம் தான் இருக்கும் வரை உடன் இருக்க வேண்டும் என்று உயரிய வரத்தை பெற்றார். தனக்காக தனது உறவினர்களும் குடிமக்களும் எத்தகைய அன்பை செலுத்தி தன்னை வளப்படுத்தினார்களோ அதைவிட அன்பையும் பாசத்தையும் தனது உறவினர் மீதும் குடிமக்கள் மீதும் மன்னர் செலுத்தி உறவை பலப்படுத்தினார். அன்பு நீங்காத சுற்றம் ஒருவருக்கு அமைந்தால் குன்றாத செல்வங்கள் அவருக்கு வந்து சேரும் என்பதை விருப்பரா சுற்றம் இயையின் அருப்பரா ஆக்கம் பலவும் தரும் என்கிறார் நம் தெய்வப் புலவர் திருவள்ளுவர். வாழ்வின் அடித்தளம் உறவு. அன்பான உறவே வாழ்வின் நிறைவு.